அனைவருக்கும் வணக்கங்கள். நாம் இன்னைக்கு எந்த கோவிலை பற்றி பார்க்க போகிறோம்னா, thiruppur மாவட்டத்தில் avinashi க்கு பக்கத்தில் இருக்கிற திருமுருகன் பூண்டியில் இருக்கிற ஒரு சிவாலயத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த திருமுருகன் பூண்டி ஏதோ சமீபத்தில் உருவான கோயிலெல்லாம் கிடையாதுங்க. அது சுமார் ஒரு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு பழமையான ஒரு சிவாலயம். இப்பொழுதுதான் மூலவராக நம்ம வந்து murugan ஐ வழிபட்டு வந்துக்கிறோம். அப்படிப்பட்ட சிவன் கோவிலை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுவுமே இந்த சிவலிங்கத்தை யார் பிரதிஷ்டை பண்ணதுன்னா murugan, tamil கடவுள் murugan தான் வந்து இந்த த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த ஒரு சிவாலயம் தாங்க இது. ஃபஸ்ட்டு வந்து இந்த நம்ம அந்த கோவில் வரலாறுன்னு நம்ம நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அந்த அந்த கல்வெட்டுகள் அதை பற்றி நான் சொல்கிறேன், உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. அதாவது நம்ம tamilnadu டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக தேவார பாடல் பெற்ற தலம் மொ மொத்தம் இருபத்தி நா இருபத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களுங்க. அந்த இரநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இந்த சிவாலயம் வந்து இரநூத்தி இருபத்தி ஆறாவது தலமாகும். அதுவும் நம்ம கொங்கு நாட்டில் வந்து இரண்டாவது தலம், தேவார பாடல் பெற்ற இரண்டாவது தலம்னா நம்மளோட இந்த தி இந்த திருமுருகன் பூண்டி. இது சுந்தரர் சுந்தரரார் பாடப்பட்ட தலம். அதாவது சிவபெருமானுக்கு ரொம்ப நெருக்கமானவர் இந்த சுந்தரர். சிவபெருமானை வந்து அவர் தன நண்பனை நண்பனை போல பாவித்து பதியங்கள் பாடியவர். அப்படிப்பட்ட சுந்தரர் ஒரு நாள் வந்து சே தனது நண்பன் சேரமான் பெரு பெருமான் கூப்பிட்றா அப்படின்னு சொல்லி போயிட்டு மறுபடி வர மழு வரு வர வர வழியில் அந்த சேரமான் பெருமான் கொடுக்கப்பட்ட பரிசுகளும் பொன்களும் கொண்டு வரும்போது சிவபெருமான் தன்னுடைய விளையாட்டை ஆரம்பிக்கிறார். அப்படி நான் எங்கிட்ட கேட்காம இந்த சுந்தரர் பையன் யார்கிட்ட வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தன்னோட சிவகணங்களை தாற்றி விட்டு அந்த பொன்னையும் பொருளையும் களவாடிட்டு போயிடுறா. அப்படி அப்போதான் வந்து இந்த சிவனாலயத்துக்கு வந்து சிவனை மனமுருகி பதியங்கள் பாடுறாரு. அந்த பதிகத்தை வந்து சிவபெருமான் மனமுருகி பொன்னையும் பொருளையும் திருப்பி கொடுத்துறா. அப்படி அந்த சிவபெருமான் வந்து சிவபெருமான் நினைச்சு அவர் சுந்தரர் பாடும்பொழுது பாடும்போது இருக்கிற முகபாவனையும் பரிசுகள் வாங்கும்போது இருக்கிற முகபாவனையும் மூன்று சிற்பங்களாக அந்த சிவாலயத்தில் சுந்தரர் முகம் பொறிக்கப்படுகிறது.
அதே போல இந்த கோவிலில் மூலவர் சிவனுக்காரனா இந்த சிலை சிவலிங்கம் சிலை வந்து முருகனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அவரால் வணங்கிய சிலை. அதனால தான் வந்து இந்த சிவபெருமானுக்கு வந்து என்ன கூப்பிட்றோம்னா திருமுருகநாதர் என்ற பெயரெல்லாம் கூப்பிடுறோம் இந்த சிவனுக்கு. நிறைய பேர் நினைக்கிறாங்க இந்த இந்த திருமுருகன் பூண்டி murugan கோயில். ஆனால் முதன் முதலில் இந்த ஆலயம் சிவாலயத்தான் இருந்தது. அப்புறம் வந்து முருகனை வந்து murugan வந்து இந்த சிவபெருமானை வழிபட வரும்போது தன்னோட வேலையுமே தன்னோட வேலை வந்து கோயிலுக்கு வெளியில வந்து நட்டிட்டு வச்சுருந்தாப்படி ஊனிட்டு அந்த வேலைக்கு காவ காக்கறதுக்கு வந்து மயிலை விட்டு வந்துக்கிறாப்படி. முன்னே இப்போ முன்னிப்போ போனாலுமே அந்த வேலூர் இடத்துல தனியாக இருக்குது, பார்க்கலாம் நீங்கள். ஆனால் இந்த கோவிலில் பார்த்தா உங்களுக்கு சிவபெருமான் தனியாக தான் இருப்பார், ஆனால் மயில் இருக்காது. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த சிவாலயம் தான் இந்த சிவாலயம். இந்த சிவாலயத்தை பற்றி பாண்டிய மன்னன் வந்து ஒரு நாள் வந்து சிவாலயத்தில் வந்து மனமுருகி வேண்டி, அதாவது இந்த இருக்கிற இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு வந்து பாலபிஷேகமும் நிறைய அபிஷேகங்கள் பண்ணி அந்தணர்களுக்கு வந்து நிபந்தங்கள் கொடுத்து பிள்ளை பேர் வாங்க எனக்கு கிடையாது, அதனால பிள்ளை பேர் கொடுன்னு சொல்லி அப்படிப்பட்ட பேர் வணங்கி சிவபெருமான் அவனுக்கு இரண்டு பிள்ளை குழந்தைகள் கொடுக்கப்பட்ட ஆலயம்தான் இந்த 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 திருமுருகன்பூண்டி சிவாலயம். அதான் மாதிரி இங்கே அகத்தியர், மார்க்கண்டேயர், துர்வாசர் ஆகியோர் இவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து வழிபட்டுக்கிறாங்க. இந்த கோவிலில் பார்த்தா உங்களுக்கு கொங்கு சோழர்கள், விக்ரம சோழன், அதே மாதிரி வீர கேரள மன்னர்கள், சேர மன்னர்கள், இது போன்ற எண்ணற்ற மன்னர்கள் வந்து இந்த ஆலயத்திற்காக நிபந்தங்கள் நிறையா கொடுத்துக்கிறாங்க. அந்த நிபந்தங்கள் கொடுக்கப்பட்டதற்கான சான்றுகள் அனைத்துமே இந்த கோவில் சுற்று வட்டாரத்தில் எண்ணற்ற கல்வெட்டுகள் உள்ளன. நான் கூட ஒரு வாட்டி போனேங்க. அதாவது எங்கள் ஊர் பல்லடத்தை பற்றி இந்த பெயர் வந்து இந்த ஊர் இந்த கல்வெட்டுல வந்து தேடி போனேன். அப்போ தான் பார்த்தேன், அவ்வளோ மிகவும் அற்புதம் வாய்ந்த கலை நுட்பங்கள், சிலைகள், சிற்பங்கள், அவ்வளவு அற்புதமான சிலைகள் சிற்பங்கள் இருக்குதுங்க. அப்போ தான் பார்த்தேன், இவ்வளவு பெருமை வாய்ந்த ஆலயத்தை நம்ம இத்தனை நாள் நம்ம பார்க்காம விட்டோமே. அப்போ அவ்வளோ மனசுக்கு அமைதியாக இருந்த ஆலயங்கள்.
அதான் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு பழைய கோவில் இருந்துச்சுன்னா அதை சைனிங் பண்ணுவாங்க. அந்த கற்களை வந்து சைனிங் பண்ணுற சைனிங் பண்ணி சைனிங் பண்ணி அதை வந்து பாலிஷ் பண்ணுறதுனால அதை பார்த்தா புதுமை மாதிரி தெரியும். ஆனால் அப்படி புதுமை பண்ணி வர புதுமை பண்ணும்போது ஏகப்பட்ட சிற்பங்கள் வந்து தேய்ந்து போகும், ஏகப்பட்ட கல்வெட்டுகள் காணாமல் போகும். ஆனால் இந்த ஆலயங்கள் வந்து சின்ன சின்ன வேலை சேலைகள் வேலை புனர புற அந்த அந்த புனரமைப்பு பண்ணாலும் கூட இன்றைக்கும் அந்த பழமை பாராமல் இன்னும் அந்த கல்வெட்டுகளும் சிற்பங்கள் இன்னும் பாதுகாக்கப்பட்டதால மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தா ஒரு தெப்பக்குளம் இருக்குது. மிகவும் அற்புதமான தெப்பக்குளங்கள். அதாவது நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நீங்கள் ஒரு கோயிலுக்கு போக நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த இந்த சிவன் கோவில் வாங்க. வரும்போது உங்களுக்கு தெரியும், ஓ சுந்தரர் வந்து இந்த கோயிலை வழிபட்டுக்கிறா அப்படி, சிவபெருமான் வந்து தன்னோட அந்த விளையாட்டை இங்கே விளையாண்டுக்கிறா அப்படி அப்படிங்கிற மைண்ட் செட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மனதில் பதியும். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த சிவாலயம் தான் வந்து இது. இந்த சிவாலயத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா ஒரு வாட்டி சென்று வாருங்க. இந்த சிவாலயம் பற்றி வீடியோ பிடித்திருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.